ஹாய் ஃப்ரெண்ட், இங்கே பாருங்க, நம்ம மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன மீன் பார்க்கலாம். இது வந்து சீலா மீன். சீலா இந்த மீன் அங்கேயே வந்து கட் பண்ணி தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இது என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? இந்த காக்கா வேறையா பயமா இருக்கு, மீனை பார்த்தாலே காக்கான்னு கத்திட்டு இருக்கு. இங்க என்னதான் நம்ம கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாலும் நம்ம வீட்டில் வந்து சூப்பராக இந்த உப்புலாம் போட்டு நல்லா உரசு உரசுன்னு உரசி கழுவி எடுத்தா அவ்வளோ அழகா இருக்கும். சரி, என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து சீலா. இதுக்கு பேர் வந்து நெத்திலி. இது நெத்திலி மீன். என்னதானாலும் இந்த மீன் தான் நம்ம உப்பு போட்டு உரசணும். இது எப்படி உரசலாம்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் இருங்க. ஏன் தண்ணியெல்லாம் கீழே ஊத்தனா, இது வந்து சட்டி, நம்ம போடுற ஜட்டி இல்லைங்க, இது சட்டி. சட்டி வேற ஜட்டி வேற. இந்த மீன் எடுத்து உள்ள போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கைப்பொடி உப்பு வந்து நம்ம சட்டிக்குள்ள போட்டாச்சு. ஒரு கை பொடி உப்பு இப்படி போட்டாச்சு. போட்டுட்டு என்ன பண்ணணும்னா சட்டியில கையை விட்டு இதை பாரு, நல்லா இதை போட்டு உரசணும். ஏ எங்கே ஓடுற, எங்கே ஓடுற, எங்கே ஓடுற? இது வந்து சின்னதாக இருக்கணும், இவ்வளோ அது வாங்கினா அழகாக இருக்கும். இருந்தாலும் பெரிய மீன் தான் நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி எடுத்தாச்சு. இந்த மீனை வந்து நான் ஊற்றி வச்சுக்கோம். இது சீரா. தண்ணி தாராளமாக ஊற்றி அலசினாதான் நல்லா இருக்கும் இது, இல்லைன்னா நல்லா இருக்காது. இன்னும் இதெல்லாம் தண்ணி ஊற்றி நான் திருப்பி கழுவி விடணும். மீன் ஸ்மெல் மட்டும் சீக்கிரத்தில் போகாது. இது உள்ள கை விட்டு இப்படிலாம் அலசணும்.
இங்க பாருங்க, இது உள்ள கை விட்டு இப்படி எடுத்து க்ளீன் பண்ணணும். நம்ம மட்டும் கழுவிட்டுன்னு இருக்கக்கூடாது. ஆஃப் பண்ணு, அது ஆஃப் பண்ணு, அப்படியே ஆஃப் பண்ணு.
சரியா?
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, இதெல்லாம் இருக்கக்கூடாது. சில பேர் ஈஸியாக கழுவிட்டோம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. இப்படி பிதுக்கி எடுத்தாலும் வந்துடும். இது குடல் பகுதியில் இருக்கும், அதனால வந்துட்டு அதை எடுத்துடணும், இல்லைன்னா கசப்பு எடுத்துக்கும். காக்கா எங்க இருக்கே? இங்க பாருங்க. இத மாதிரி எல்லா மீனையும் நம்ம எடுத்து முடிச்சிடலாம். முடிச்சிட்டு மட்டும் இல்லை, திரும்ப உப்பு போட்டு கழுவணும்.